கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். இதோ இந்த நாளிலும் கர்த்தர் ஞானத்தை தருகிறார் என்கின்ற அந்த வேத தியான பகுதியில் நாம் சிந்திக்கும்படிக்கு கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறதான ஒரு வல்லமையுள்ள ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய மகிமை. தேவனுடைய மகிமை. ஆம், மகிமை என்பது முக்கியமான மதிப்புமிக்க ஒன்றை செய்து காட்டுவது. மகிமை என்பது முக்கியமான மதிப்புமிக்க ஒன்றை செய்து காட்டுவது. தேவனுடைய மகிமை என்பது அவருடைய மகத்துவத்தின் காட்சி. தேவனுடைய மகிமை என்பது ஒன்று அவருடைய மகத்துவத்தின் காட்சி, இரண்டாவது அவருடைய பல வெளிப்புற வெளிப்பாடுகள். ஹல்லேலூயா. அவருடைய பல வெளிப்புற வெளிப்பாடுகள். இதோ தேவனுடைய மகிமையை குறித்து சங்கீதக்காரனாகிய தாவீது தனது நாற்பதாம் சங்கீதத்தில் ஐந்தாம் வசனத்தில், என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் நிமித்தம் செய்த உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் அநேகமாயிருக்கிறது. ஒருவரும் அவைகளை உமக்கு விவரித்து சொல்லி முடியாது. நான் அவைகளை சொல்லி அறிவிக்க வேண்டுமேயானால் அவைகள் எண்ணிக்கைக்கு மேலானவைகள் என்று சொல்லியிருக்கிறார். ஆம், தேவனாகிய கர்த்தர் தாவீதின் நிமித்தம் செய்த அவருடைய அதிசயங்களும் அவருடைய யோசனைகளும் அநேகமாயிருக்கிறது. ஹல்லேலூயா, அநேகமாயிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் தாவீதினுடைய சத்துருக்களுக்கு சத்துருக்களின் தந்திரமான யோசனைகளுக்கு விரோதமாக தாவீதுக்கு கர்த்தர் செய்த அதிசயங்கள் அநேகமாயிருக்கிறது. அவைகளை அவனால் விவரித்து சொல்லி முடியாது என்றும் சொல்லி அறிவிக்க வேண்டுமேயானால் அவைகள் எண்ணிக்கைக்கு மேலானவைகள் என்றும் சொல்லுகிறார். ஆம், நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தருடைய அதிசயங்களை, நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் செய்த அதிசயங்களை பல காரியங்களில, பல சூழ்நிலைகளில, பல தருணங்களிலே கர்த்தர் நமக்கு செய்த அதிசயங்களை நாம் யோசித்து பார்ப்போமேயானால், எண்ணி பார்ப்போமேயானால் அதை ஆராய்ந்து முடியாது. அவைகளை நாம் சொல்லி அறிவிக்க வேண்டுமேயானாலும் கூட அவைகள் எண்ணிக்கைக்கு எண்ணிக்கைக்கு மேலானவைகளாய் அது காணப்படும். அவரே அதிசயங்களை செய்கிற தேவன். இதோ யோபு பக்தன் சொல்லுகிறபடியே ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். ஆம், அவர் தம்மை நம்பி இருக்கிறவருடைய வாழ்க்கையில், நம்பி இருக்கிற காரியங்களில், எத்தனை சவாலான காரியங்களிலும் கூட அவர் தம்முடைய மகிமையை விளங்க பண்ணுகிறார். ஹல்லேலூயா, விளங்க பண்ணுகிறார். இதோ உலக பிரகாரமான மனிதனுக்கே உலக பிரகாரமான மனிதனுக்கே ஆபிரகாமின் குமாரன் என்று ஆபிரகாமின் குமாரன் யாக்கோபுக்கு பிரைஸ் லார்ட் தேவன் மகிமையை வரப்பண்ணுவாரேயானால், யாத்திராகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல யாக்கோபு தேவன் தன தன் தேவ் தேவனால் தனக்கு கிடைக்கப்பட்ட மகிமையை சொல்லும் பொழுது பிரைஸ் லார்ட் உலக பிரகாரமான மனிதன் ஆபிரகாமின் குமாரன் யாக்கோபுக்கு தேவன் மகிமையை வரப்பண்ணுவாரேயானால், அவரை நம்பி இருக்கிறவருடைய வாழ்க்கையில, நம்பி இருக்கிற காரியங்களில, சவாலான எத்தகையான சவாலான காரியங்களில அவர் தம்முடைய நாமத்திற்கேற்ற மகிமையை தமக்கு வரப்பண்ணாதிருப்பாரா? Praise the Lord. எந்த காரியத்துல அவரை நம்பி இருக்கிறோம், எத்தனை சவாலான காரியங்களில பிரைஸ் லார்ட் இது முடியாது என்று பலர் சொன்ன போதிலும், இது முடியாது என்று நம்மோட கூட இருக்கிறவர்கள் சொல்லுகிற போதிலும், இது முடியாது என்று டாக்டர்ஸ் சொன்ன போதிலும், அந்த சூழ்நிலையை பார்த்து நமக்கே இது முடியாது என்று நாம் தீர்மானித்திருக்கிற வேளையிலும் கூட பிரைஸ் லார்ட் எத்தனை சவாலான காரியங்களிலும் கூட கர்த்தர் நம்முடைய தேவன் தம்முடைய நாமத்திற்கேற்ற மகிமையை தமக்கு வரப்பண்ணாதிருப்பாரா? இதோ அவர் சொல்லுகிறார், என் மகிமையை நான் வேறு ஒருவருக்கும் கொடேன். ஹல்லேலூயா. என் மகிமையை நான் வேறொருவருக்கும் கொடேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் தம்முடைய மகிமையை இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில கூட காண்பித்திருக்கிறார். ஹல்லேலூயா. யாத்திராகமம் பதினாறாம் பதினாறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல தேவன் தம்முடைய மகிமையை இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில மேகத்தில காணப்பட பண்ணினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதோ சாமுவேல் கட்டின தேவாலயத்துல கர்த்தருடைய மகிமை ஆலயத்தின் மேல் தங்கி இருந்ததை இஸ்ரவேல் புத்திரர் கண்டார்கள். கர்த்தருடைய மகிமையை இஸ்ரவேல் புத்திரர் கண்டபோது தலைவரிசை மட்டும் தரை தலையில் த தலைக்கு முகங்குப்புற தலவரிசை மட்டும் தலை மு முகங்குப்புற குனிந்து தரையிலே முகங்குப்புற குனிந்து பணிந்து கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி அவரை துதித்தார்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆம், விசுவாசித்தவளே பாக்கியவதி. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், ஆம், உன் விசுவாசத்தால் நீ பிழைப்பாய், உன் விசுவாசத்தால் நீ பிழைப்பாய் என்பன என்பதனை தான் கர்த்தர் தன் விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லியிருக்கிறார். என்னுடைய விசுவாசம், உன்னுடைய விசுவாசம், நம்முடைய விசுவாசத்தினால்தான் நாம் பிழைக்க முடியும். என்னுடைய விசுவாசத்தினாலதான் நான் நம்பியிருக்கிற காரியத்தில பிழைக்க முடியும், வெற்றி சிறக்க முடியும். நீங்கள் நம்பியிருக்கிற காரியத்துல உங்கள் விசுவாசத்தினாலதான், உங்களுடைய விசுவாசத்தின் அளவு, அகலம், ஆழம், நீளம், உயரம் எவ்வளவோ எவ்வளவு இருக்கிறதோ, உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் எவ்வளவாய் எவ்வளவாய் தீவிரமாய் காட்டுகிறீர்களோ அவ்வளவாய்த்தான் நீங்கள் பிழைத்துக் கொள்வீர்கள். நாம் பிழைப்போம். அதனாலதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Praise Lord, Praise Lord. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறான், நான் அஞ்சுகிற நிந்தையை என்னை விட்டு அகற்றி போடும் தேவனே அப்படின்றான். அவன் பய பயப்படுகிற பயப்படுகிற வேளையில தான் நான் அஞ்சுகிற நிந்தையை என்னை விட்டு அகற்றி போடும் என்று சொல்லுகிறான். Praise Lord. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் அஞ்சுகிற நிந்தை என்ன? நம்மை பயப்படுத்துகிற காரியம் என்ன? நம்மை சோர்வுக்குள்ளாக்குகிற காரியம் என்ன? நம்மை பலவீனப்படுத்துகிற காரியம் என்ன? நம்முடைய ஆத்துமாவை தொய்ந்து போக பண்ணுகிற காரியம் என்ன? நாம் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை அவமாக்கி போடுகிறதான காரியம் என்ன? நாம் கர்த்தரை பற்றி கொண்டிருக்காதபடிக்கு நம்முடைய சூழ்நிலை நம்மை கீழாய் தள்ளுகிற காரியம் என்ன? Praise the Lord, Praise the Lord, Hallelujah, Praise the Lord. அதனாலதான் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல கேட்டதான ஒரு காரியம், உன் நம்பிக்கை யார் மேல? உன் நம்பிக்கை யார் மேல? Praise the Lord. இன்றைக்கு அதே கேள்வி நம்மை பார்த்து கேட்கிறார். நாம் எந்த சூழ்நிலையில் அகப்பட்டு இருக்கிறோம்? எந்த சூழ்நிலையில விசுவாசத்தை விசுவாசம் இல்லாமல் பயந்து காணப்படுகிறோம்? எந்த சூழ்நிலையில விசுவாசத்துக்கு முன்பாக அவிசுவாசம் செயல்பட்டு இருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்? நம்மை பார்த்து கர்த்தர் இந்த நாளிலே கேட்கிறார், உன் நம்பிக்கை யார் மேல? ஹல்லேலூயா. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தின் மேல உன் நம்பிக்கை இருக்கிறதா? Praise Lord. உன் நம்பிக்கை யார் மேல?
நம்முடைய விசுவாசத்தின் அகலம் என்ன, ஆழம் என்ன, நீளம் என்ன, உயரம் என்ன? Praise Lord. What is the level of our faith? நம்முடைய விசுவாசத்தின் அளவு என்ன? Praise Lord. அது கொஞ்சமா, அதிகமா, மிகுதியா? Praise Lord. அளவிடப்படக்கூடாத விசுவாசமா? Praise Lord. உன்னுடைய விசுவாசத்தின் அளவு என்ன? What is the what is the what is your what is what is the measurement of your faith? Praise Lord. உன்னுடைய விசுவாசத்தின் அளவு என்ன? Praise Lord. எந்த காரியத்துல நாம் கர்த்தரை நம்பி இருக்கிறோம்? அந்த நம்பிக்கை நம்மை நம்மை விசுவாசத்துல வளர்த்தெடுக்கிறதா அல்லது விசுவாசத்துல விட்டு வழிவிலகச் செய்கிறதா? Praise Lord. Praise Lord. இதோ இதோ கர்த்தருக்கு பிரியமான சிநேகிதன் லாசரு, கர்த்தருக்கு பிரியமான குடும்பம் மார்த்தாள், மரியாள், லாசரு. மார்த்தாளும் மரியாளும் அவனுடைய சகோதரனை மரிக்க கொடுத்த பொழுது கர்த்தர் அறிந்திருந்தார். கர்த்தர் அறிந்திருந்தார். அவருக்கு செய்வது, அவர் என்ன செய்ய போகிறார் என்பது அவருக்கு தெரியும். Praise the Lord. ஆனாலும் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு நாலாம் நாளிலே தான் அவர் அங்கே வருகிறார். மரித்தவனுடைய சகோதரி அவரிடத்துல வந்து இறந்து நாலு நாள் ஆயிற்றே, அவர் இந்த கல்லை புரட்டுங்கள் என்று சொன்ன பொழுது இறந்து இறந்து நாலு நாள் ஆயிற்றே, நாற்றம் இருக்குமே என்று சொன்னாலாம். அப்பொழுது கர்த்தர் பிரைஸ் லார்ட் மரித்து போனவனுடைய சகோதரன் இடத்துல நீ விசுவசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றாராம். நீ விசுவசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்று அவர் கேட்டிருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய சூழ்நிலையின் மத்தியில, நம்முடைய வியாதியின் மத்தியில, நம்முடைய பலவீனத்தின் மத்தியில, நம்முடைய சுகவீனத்தின் மத்தியில, நம்முடைய கஷ்டத்தின் மத்தியில, நம்முடைய சவாலான காரியங்கள் மத்தியில அவர் கேட்கிறார். ஹல்லேலூயா. நீ விசுவசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்று கேட்கிறார். Praise the Lord. ஆம், விசுவாசித்தவளே பாக்கியவதி. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அவர் சொல்றாரு, கடுகு அளவு விசுவாசம் உனக்கு இருந்தா போதும். எப்படி? கடுகு அளவு விசுவாசம் இருந்தா உனக்கு போதும். இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போ, பெயர்ந்து அப்புறம் போ என்று சொன்னால் அது அப்படியே ஆகும் என்று அவர் சொல்லுகிறார். Praise Lord, praise Lord. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறதான ஒரு ஜீவனுள்ள வார்த்தை, வெளிப்படுத்தியிருக்கிற ஒரு ஒரு வல்லமையுள்ள ஒரு வார்த்தை, தேவனுடைய மகிமை, தேவனுடைய மகிமை, தேவனுடைய மகிமை. நீ விசுவாசத்தினால் ஜெபத்தில் எவைகளை கேட்பாயோ, நீ விசுவாசத்தினால் ஜெபத்தில் எவைகளை கேட்பாயோ அவைகளை பெற்றுக்கொள்வாய் என்று நிச்சயித்திரு என்று சொல்லுகிறவர். Praise Lord. இந்த நாளில நமக்கு சொல்லுகிறார் தேவனுடைய மகிமை.
தேவனுடைய மகிமை. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை, நீ விசுவசித்தால் தேவனுடைய மகிமை, நீ விசுவசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய், நீ விசுவசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று அவர் சொல்லுகிறார். Praise the Lord. Praise the Lord. இப்படிப்பட்ட திரளான சாட்சிகள் நமக்கு உண்டாயிருக்க, பிரைஸ் லார்ட், பாரமான யாவற்றையும் தூக்கி எறிந்து நம்மை உண்டாக்கி உருவாக்கின கர்த்தர், நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர், நமக்காக யுத்தங்களை செய்கிற கர்த்தர், நமக்காக பரிந்து பேசுகிற கர்த்தர், நமக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு பரம பிதாவினிடத்துல விண்ணப்பம் பண்ணுகிற கர்த்தர். ஹல்லேலூயா. அவரை பற்றி கொள்வோம், அவரை பற்றி கொள்வோம். நம்முடைய எல்லா சூழ்நிலைக்கும் அவர் போதுமானவர். அவர் நம்முடைய விசுவாசத்தின் அளவை அவர் பார்க்கிறார். பயம் என்கிற அவிசுவாசத்துல நீ இன்னும் அல்லது நீ விசுவாசத்துல ஸ்திரப்பட்டு நிற்கிறாயா, விசுவாசத்துல ஸ்திரப்பட்டு வளர்கிறாயா என்று அவர் பார்க்கிறார். ஆம், ஆம், விசுவசித்தால், விசுவசித்தால் தேவனுடைய மகிமையை, விசுவசித்தால் தேவனுடைய மகிமையை காண்போம். அவர் நல்லவர். நாகூம் ஒன்று ஏழில் சொல்லப்பட்டிருக்கிறபடி கர்த்தர் நல்லவர். இக்கட்டு நாளில் அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். விசுவாசிப்போம், ஜெயம் எடுப்போம், கர்த்தருடைய சுதந்திரவாளிகளாய் வாழ்ந்து காட்டுவோம். ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord.